ஆனால் இவங்களுக்கெல்லாம் விஜயண்ணா மேலே பற்று இருக்கான்னு கேட்டால் பற்று இருக்குது. ஆனால் அவங்க அரசியல் ரீதியாக விஜயண்ணா அரசியல் வரத்துக்கு முன்னாடி வெவ்வேறு இடத்துல இருந்திருக்காங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் ஒரு எக்ஸ் எக்ஸ் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, என்ஆர் காங்கிரஸ்லேருந்து இருக்கலாம். இப்போ ஆதவ் ச ப்ரோ வரட்டும், அவர் வந்து விசிகாலேருந்து நீக்கினதுக்கு அப்புறம் ஒரு அதாவது சஸ்பென்ஷனோ what ever it maybe, அதுக்கப்புறம் தான் இங்கே வரார். இவர் நம்ம நிர்மல் ப்ரோ வந்து அதிமுகலேருந்து வந்திருக்கார். பா பாஜகன்னு சொல்கிறாங்க, அப்போ பாஜகலேருந்து அதிமுகவுக்கு வந்திருக்காங்க.
பாஜக இருந்தார்.
அது என்ன கணக்குன்றது அதிமுக தான் விளக்கணும், அது ஒரு விஷயம். அதே மாதிரியா இப்போ ராஜ்மோகனாக இருக்கட்டும், அவங்களாம் திராவிடத்துலேருந்து டேம் பண்ணியே வந்தவங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமென்ஷன்லேருந்து வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நம்மளோட கொள்கைகளை க தான் இன்னைக்கு வெளியே எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எந்த கொள்கையில் வளர்ந்தாங்களோ அந்த கொள்கையை அவங்க வந்து பெருசாக பேசுறது, நம்ம கட்சியோட கொள்கையை தான் பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம்.
இல்லை நான் கே இல்லை நான் கேட்கறது என்னன்னா, அவங்க வந்தாங்க வந்தாங்க வரலன்றது பிரச்சனை இல்லை சார்.
இதில் நான் நீங்கள் கேட்குற ஒரு கேள்வி எனக்கு வந்துருச்சு, நான் வரேன்.
ஏன் அவங்கள எதிர்பார்க்கிறாங்க அதுதான் கேட்கிறாரு.
இல்லைங்க எதிர்பா இல்லைங்க எதிர்பார்க்குறது
இது விஜயோடைய நாலேஜ்ல இருந்து நடக்குதா, நாலேஜ் இல்லாம நடக்குதா?
ம்
நாலேஜ் இல்லாம நடந்தா ஆதவர்ஜுனாவோ அல்லது செங்கோட்டையனோ என்ன அரசியலை மக்களுக்கு கட்டமைக்க முயற்சி பண்றாங்க?
இல்லை, இதில் இதில் விஷயம் என்னென்னா, நாலேஜ் இல்லாமலாம் இங்கே எதுவுமே நடக்காது.